இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு.
இக்குறட்பா அன்புடைமை என்னும் அதிகாரத்தில் அமைந்துள்ளது. அன்புடைமை என்பது ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்தினரோடு மட்டும் அன்புடையவர்களாக இல்லாமல் பிற உயிர்களிடத்திலும் சுற்றத்தினரிடத்திலும் மற்றவர்களிடத்திலும் அன்புடையவர்களாக இருத்தல் தான் அன்புடைமை. இந்த இல்வாழ்க்கையில் அற வாழ்க்கை வாழ்ந்து அன்பும் பண்பும் உடையவர்களாக இருந்தால் அவர்கள் பெரும் பயன் அடைவர். அவர்கள் பெரும் பயன் என்னவென்றால் வீடு பேறாகும். இந்த இல்வாழ்க்கையில் அறவழியில் வாழ்ந்து வேள்விகள் செய்து துறக்கத்தை அடைந்தவர்கள் நிலையான இன்பத்தை அடைந்திருக்கின்றார்கள், அடைவார்கள். எனவே மண்ணுலகத்தில் மற்ற உயிர்களிடத்தில் யார் அன்புடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அடுத்த பிறவியில் விண்ணுலகத்தில் வாழும் பெருமையினை பெறுவதோடு இந்த மண்ணுலகத்தில் வாழும்போது மற்றவர்களுக்கும் பிற உயிர்களுக்கும் பயன்படும்படி அன்பு பொருந்தியவர்களாக இருப்பதால் அவர்கள் பெரும் பெருமை பன்மடங்கு சிறப்புடையதாகும். எனவே அத்தகைய பெருமையினை நாமும் பெற்று வாழ்வோமாக.